வணக்கம். பாரத போர் முடிந்து கிருஷ்ணன் அப்படியே சென்று கொண்டிருக்கும் பொழுது நீர் இல்லாத பாலைவனத்தை அடைந்தான். அங்கே அளவற்ற சக்தி கொண்ட உதங்கர் என்னும் பெயருடைய தவசியை கண்டான். இருவரும் வணக்கத்தை பரிமாறிக்கொண்டனர். உதங்கருக்கு இந்த மகாபாரத போரை பற்றி கேட்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தது. அதனால் அவர் கேட்டார், பாண்டவர்களின் மாளிகைக்கு சென்று சகோதரர்களுக்கு இடையில் நீடிக்க வேண்டிய நீடித்த புத்தியை நிறுவுவதில் வெற்றி கண்டாயா? நீ அங்கு நடந்ததை எனக்கு எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும். உன்னுடைய உறவினர்களும் உனக்கு எப்போதும் அன்பானவர்களுமான அவர்களை அமைதி அடையவும் ஒற்றுமை அடையவும் செய்தாயா? பகைவர்களை எரிப்பவனே, பாண்டு மகன்கள் ஐவரும் திருதராஷ்டிரன் பிள்ளைகளும் இந்த உலகில் இன்பமாக உன்னுடன் விளையாடினார்களா? கௌரவர்கள் உன்னால் தணிக்கப்பட்டதன் விளைவால் மன்னர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் நாடுகளில் மகிழ்ச்சியை அனுபவித்திருக்கிறார்களா? ஓ மகனே, நான் உன்னிடம் கொண்ட நம்பிக்கை கௌரவர்களை பொறுத்தவரையில் பயனளித்ததா என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? கௌரவர்களை பொறுத்தவரையில் நான் முடிந்த அளவுக்கு முயன்றேன். எந்த வழியிலுமே அவர்கள் அமைதியை நிறுவ முடியாது போயினர். உற்றார் உறவினருடன் கூடிய அவர்கள் அனைவரும் மரணமடைய நேர்ந்தது. புத்தியாலோ பலத்தாலோ விதியை கடப்பது சாத்தியமல்ல. ஓ பாவமற்றவரே, நீங்கள் அறியாதது ஒன்றுமில்லை. பீஷ்மர் மற்றும் விதுரர் செய்த ஆலோசனைகள் அனைத்தையும் அவர்கள் மீறிவிட்டார்கள். ஒருவரோடொருவர் மோதிக்கொண்ட அவர்கள் யமனுடைய வசிப்பிடத்திற்கு விருந்தினர்களாக சென்றனர். நண்பர்கள் அனைவரும் பிள்ளைகள் அனைவரும் கொல்லப்பட்ட நிலையில் கொல்லப்படாமல் எஞ்சியவர்கள் யார் தெரியுமா? பாண்டவர்கள் ஐவர் மட்டுமே. பிள்ளைகள் மற்றும் உறவினர்களுடன் கூடிய திருதராஷ்டிரர் மகன்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர் என்றான் கிருஷ்ணன். இதை கேட்டவுடன் உதங்கருக்கு கோபம் வந்துவிட்டது. ஏ கிருஷ்ணா, குருகுலத்தின் முதன்மையானவர்களை காக்க இயன்றவனாக இருந்து கூட நீ மீட்கவில்லை என்பதால் நான் நிச்சயம் உன்னை சபிக்கப் போகிறேன். ஓ மதுவை கொன்றவனே, அதாவது மதுசூதனா, வலுக்கட்டாயமாக பொறுத்து செல்லுமாறு அவர்களை நீ வற்புறுத்தாததால் கோபத்தில் நிறைந்திருக்கும் நான் உன்னை சபிக்கப் போகிறேன். குருக்களில் முதன்மையான அவர்களை காக்க முழுமையாக இயன்றவனாக இருந்தும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி கபடத்தில் மூழ்கி அவர்களிடம் நீ அக்கறை அற்றவனாக இருந்ததால் தான் அவர்கள் அனைவரும் அழிவை அடைந்திருப்பதாக எனக்கு தெரிகிறது என்றார். ஓ முனிவரே, நான் சொல்லுவதை கேட்ட பிறகு நீங்கள் என்னை சபிக்கலாம்.
அற்பமான தவ தகுதியை கொண்டு எந்த மனிதனாலும் என்னை அவமதிக்க முடியாது. தவசிகளில் முதன்மையானவரே, உமது தவங்கள் அனைத்தும் அழிவடைவதை காண நான் விரும்பவில்லை. நீர் பெருமளவில் சுடர்மிக்க தவங்களை செய்தவராவீர். நீர் உமது ஆசான்களையும் பெரியோர்களையும் நிறைவடைய செய்துள்ளீர்கள். தாங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே பிரம்மச்சரிய விதிகளை நோற்று வருவதை நான் அறிவேன். அதனால் பெரும் துன்பத்துடன் தவங்களின் மூலம் நீர் அடைந்தவற்றுக்கு குறைவு ஏற்படவோ உமது தவங்கள் அழிவு அடையவோ நான் விரும்பவில்லை என்றான் கிருஷ்ணன். உடனே உதங்கர், உன் உரையை கேட்ட பிறகு ஓ ஜனார்தனா, உனக்கு நன்மையானதை விதிப்பேன் அல்லது உன்னை சபித்து விடுவேன் என்றார். உடனே கிருஷ்ணர் உதங்கரிடம் பின்வருமாறு கூறினார். இருள் என்பது என்ன? தமஸ். ஆசை என்பது ரஜஸ் மற்றும் நல் இயற்பின் அதாவது சத்வகுணங்கள் மூன்றும் என்னையே தங்கள் புகலிடமாக கொண்டு என்னையே சார்ந்திருக்கின்றன என்பதை அறிவீர் நீங்கள். ஓ மறுபிறப்பாளரே, ருத்ரர்களும் வசுக்களும் என்னிலிருந்தே உண்டாகினர் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். என்னில் அனைத்து உயிரினங்களும் இருக்கின்றன, அனைத்து உயிரினங்களிலும் நான் இருக்கிறேன். இதையும் தாங்கள் அறிவீர். இது குறித்து உமது மனத்தில் ஏதாவது ஐயம் இருக்கிறதா? தைத்தியர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், ராட்சசர்கள், நாகர்கள், அப்சரஸ் கூட்டங்கள் அனைவரும் என்னில் இருந்தே உண்டாகினர் என்பதையும் தாங்கள் அறிவீர். ஓம் என்ற மூல எழுத்துடன் தொடங்கும் வேதங்கள் அனைத்தும் என்னுடன் அடையாளம் காணப்படுபவை என்பதையும் தாங்கள் அறிவீர். வேள்வி தம்பம் நானே, சோமமும் நானே. தேவர்களுக்கு காணிக்கை அளிப்பதற்கு வேள்விகளில் சமைக்கப்படும் சோமம். சாறு நானே, ஹோமம் நானே. தேவர்களை நிறைவடையச் செய்ய வேள்வி செய்பவர்கள் செய்யும் செயல்கள் நானே. வேள்வி காணிக்கைகளை ஊற்றுபவன் அதாவது ஹோதா நானே. ஊற்றப்படும் ஹவி அல்லது ஆகுதியும் நானே என்பதை அறிவீர். அத்தியற்பு நானே, கல்பகன் நானே, புனிதம் நிறைந்த வேள்வி ஹவியும் நானே. பெரும் வேள்விகளில் உத்காத்ரி தன் பாடல் ஒலிகளில் என்னையே பாடுகிறார். அண்டத்தின் கை வினைஞனான என் புகழையே பாடுகின்றனர். என் மனத்திலிருந்து உதித்த தர்மன் என்னுடைய மூத்த மகன் என்பதை தாங்கள் அறிவீர். மனிதர்கள் சிறந்தவரே, என் மகனை ஆதரிப்பதற்காக இடையறாமல் என்னை மாற்றிக்கொண்டு இந்த உலகில் உள்ள அல்லது இவ்வுலகை விட்டு சென்ற மனிதர்களின் துணையுடன் பல்வேறு கருவறைகளில் நான் பிறக்கிறேன். உண்மையில் அறத்தை பாதுகாக்கவும் அதை நிறுவுவதற்காகவுமே நான் இவற்றை செய்கிறேன். இந்த நோக்கத்திற்காக நான் ஏற்கும் வடிவங்களில் விஷ்ணு, பிரம்மன் மற்றும் சக்ரன் அதாவது இந்திரன் என்று மூவுலகங்களிலும் அறியப்படுகிறேன்.
தேவ வகையில் வாழும்போது உண்மையில் நான் ஒரு தேவனுக்குரிய அனைத்து வழிமுறைகளிலும் செயல்படுவேன். கந்தர்வ வகையில் வாழும்போது கந்தர்வனுக்குரிய அனைத்து வழிமுறைகளிலும் நான் செயல்படுவேன். நாகர்களின் வகையில் வாழும்போது நாகனாக செயல்படுவேன். யக்ஷர்கள் அல்லது ராட்சசர்களின் வகையில் வாழும்போது அந்தந்த வகைக்குரிய வழியிலேயே நான் செயல்படுவேன். இப்போது மனித வகையில் பிறந்திருக்கும் நான் மனிதருக்குரிய வழிமுறையிலேயே செயல்பட வேண்டும் அல்லவா? நான் அவர்களிடம், அதாவது கௌரவர்களிடம் மிக பரிதாபகரமான வகையில் முறையிட்டேன். ஆனால் மூடர்களான அவர்கள் மதி கலங்கியவர்களாக என் சொற்களை ஏற்க மறுத்தனர். அதனால் கோபம் கொண்டேன். என் செய்தியை புறக்கணிப்பதன் விளைவால் ஏற்பட போகும் பெரும் பயங்கரத்தை சொல்லி அவர்களை அச்சுறுத்தினேன். ஆனால் மீண்டும் அவர்களுக்கு என் வழக்கமான அந்த மனித வடிவையே காட்டினேன். மரத்திற்கு, அதாவது அதர்மத்திற்கு வசப்பட்டவர்களும் காலம் என்னும் மரத்தால் தர்மத்தால் தாக்கப்பட்டவர்களும் போர்க்களத்தில் நியாயமாக கொல்லப்பட்டவர்களுமான அவர்கள் அனைவரும் சொர்க்கத்தை அடைந்தார்கள் என்பதில் ஐயமில்லை. ஓ பிராமணர்களில் சிறந்தவரே, பாண்டவர்களும் பெரும் புகழை அடைந்திருக்கிறார்கள். நீர் கேட்ட அனைத்தையும் நான் உமக்கு சொல்லிவிட்டேன் என்று கிருஷ்ணர் கூறினார். உடனே உதங்கர் சாந்தமானார். ஓ ஜனார்தனா, அண்டத்தை படைத்தவன் நீ என்பதை நான் அறிவேன். நீ என்னிடம் கொண்ட கருணையின் விளைவே இந்த ஞானம் என்பதில் ஒரு போதும் ஐயமில்லை. மங்கா மகிமை கொண்டவன் நீ என்று எனக்கு தெரியும். என் மனம் உன்னிடம் அர்ப்பணிப்பு கொண்டிருப்பதால் உற்சாகம் நிறைந்து அமைதியின் வசப்பட்டதாக இருக்கிறது. இதற்கு மேலும் என் இதயம் உன்னை சபிக்க விரும்பவில்லை என்பதை நீ அறிய வேண்டும். அதனால் அற்ப கருணையாவது உன்னிடம் அடைய தகுந்தவனாக நான் இருந்தால் உன் இறை வடிவே, அதாவது விஷ்ணு ரூபத்தை எனக்கு ஒரு முறை காட்டுவாயாக என்று கேட்டார். உடனே கிருஷ்ண பகவான் அந்த தனஞ்சயன் கண்ட நித்தியமான வைஷ்ணவ வடிவை உதங்கருக்கு காண்பித்தான். உதங்கர் உயர் ஆன்ம வாசுதேவனை வலிமை மிக்க கரங்களுடன் கூடியவராக அண்ட வடிவில் கண்டார். அந்த வடிவின் பிரகாசம் சுடர்மிக்க நெருப்பை போன்றோ 1000 சூரியர்களை போன்றோ இருந்தது. அந்த வடிவம் வெளி முழுவதையும் நிறைத்தபடி அவரது முன்பு நின்றது. அனைத்து பக்கங்களிலும் முகங்களை கொண்டிருந்தது. அந்த பிராமணர் உதங்கர் உயர்ந்ததும் அற்புதம் நிறைந்ததுமான விஷ்ணுவின் அந்த வைஷ்ணவ வடிவை கண்டு உண்மையில் அந்த தோற்றத்தில் பரமனையே கண்டு ஆச்சரியத்தில் நிறைந்து விட்டார். நான் திருப்தி அடைந்து விட்டேன். இந்த வடிவை விளக்குவாயாக. நான் இப்போது உன்னை நித்தியமான அந்த மனித வடிவில் காண விரும்புகிறேன் என்று உதங்கர் கூறினார். உடனே கிருஷ்ணரும் உதங்கரிடம் ஏதாவது வரம் கேட்பீராக என்று சொன்னான். கிருஷ்ணா, உன்னுடைய இந்த விஸ்வரூப தரிசனம் இருக்கிறதே, இந்த வடிவை கண்டதே எனக்கு போதுமான வரமாகும் என்று அவர் விடையளித்தார். இருந்தாலும் கிருஷ்ணர், இந்த காரியத்தில் தயங்காதீர்கள், வேண்டும் வரத்தை கேளுங்கள் என்று அவன் கூறினான். சரி, உன் ஆசை அதுவானால் நான் வரம் கேட்கிறேன். நான் எங்கெல்லாம் நீரை விரும்புவேனோ அங்கெல்லாம் அதை அடைய விரும்புகிறேன். இத்தகைய பாலைவனங்களில் நீர் கிடைப்பது அரிதாகும் என்று கூறினார். அந்த சக்தியை விலக்கி கொண்ட பரமன் அப்போது உதங்கரிடம், எங்கெல்லாம் உமக்கு நீர் தேவைப்படுகிறதோ அங்கே என்னை நினைப்பீராக என்று சொன்னான். இவ்வாறு சொல்லிவிட்டு அவன் துவாரகையை நோக்கி சென்று விட்டான். பிறகு உதங்கர் நிலைமை என்ன ஆயிற்று என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.